இந்த நூலை எழுதிய பேராசிரியர் ஜெயராமன் அவர்களுக்கு நாம் ஒரு பலத்த கைத்தட்டலை கொடுத்து விடலாம். இரண்டுமே மிகச்சிறந்த ஆய்வு நூல்களாக வெளிவந்திருக்கிறது. இந்த நூலை பற்றி கருத்துரையாற்ற தோழர் நந்தலால் அவர்கள் வந்திருக்கிறார்கள், தோழர் செல்வராஜ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த நூல்களை பற்றிய கருத்துரையை அவர்கள் ஆற்றுவார்கள். நீங்க எனக்கு எப்பயுமே இந்த இந்து அப்படிங்கிறது ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுன்னு வச்சுக்க, அந்த நிகழ்ச்சியை நம்ம கண்டிப்பா நடத்திடணும்னு முடிவு பண்ணுவேன். ஏன்னா இது அதாவது 2000 ஆண்டுகளாக, இன்றைக்கு நேற்றல்ல, எத்தனை நாளைக்கு அந்த பாப்பான்களுக்கு அடிமையா இருந்துகிட்டு எத்தனை நாள் நாம் வாழ்வது, அப்படி அடிமைத்தனமான வாழ்வை எத்தனை நாள் நம்ம சுமந்துகிட்டு இருக்கிறது அப்படிங்கிற கோபம் எனக்கு எப்பயுமே உண்டு. என்னென்று தமிழ் தேசியம் பொறுத்த கருத்தியலை நான் ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் அதற்கு முன்பு நான் இடதுசாரி கட்சியில் பணியாற்றுகிறேன் தோழர் செல்வராஜ் அவர்களோடு. இன்றைக்கும் எனக்கு கம்யூனிசத்தில் மிகச்சிறந்த ஈடுபாடு உண்டு, அசைக்க முடியாத நம்பிக்கை உண்டு. ஆனாலும் தேசிய இன விடுதலையில் எனக்கு ஒரு ஈர்ப்பு உண்டு. தேசிய இனங்கள் விடுதலை அடைய வேண்டும், தேசிய இன விடுதலை தான் இந்தியாவின் உண்மையான ஜனநாயக விடுதலை அப்படிங்கிறதுல எனக்கு நம்பிக்கை. தேசிய இனங்கள் விடுதலை அடைந்த பிறகு எப்படி அங்கு ஆட்சி அமர வேண்டும் என்பதற்கு நிகரமை சமூகம், சோசியலிச சமூகம் அமைய வேண்டும் என்பதில் நமக்கு எந்த கருத்து மாறுபாடும் இல்லை. அதுதான் சரியான சமூக அமைப்பு முறையாக இருக்கும். இப்போ இந்த 14, இப்ப 2014ல இருந்து இப்ப வரைக்கும், ஆமா, அதுக்கு முன்னாடி எல்லாம் அப்படி காங்கிரஸ் இருந்தப்ப அப்படிலாம் மாறி மாறி கட்சி வரும், ஆட்சி வரும். ஆர்எஸ்காரன் எங்கய்யா நம்ம ஊருக்கு வரப்போறான், தமிழ்நாட்டுக்கெல்லாம் அதெல்லாம் வர முடியாதுங்க, RSS எல்லாம் நம்ம யாரும் ஏத்துக்க மாட்டோம், பிஜேபி எல்லாம் ஏத்துக்க மாட்டோம், நம்ம நாடு வந்து பெரியார் மண், நம்மளை யாரும் எதுவும் பண்ணிட முடியாது அப்படின்னு பேசிட்டு இருந்தோமா. RSS இப்ப பேரணி நடத்துறானா தமிழ்நாடு முழுவதும். பாரதிய ஜனதா கட்சி ஒரு கட்சியாக உருவெடுத்து ஆட்களை எல்லாம் பணம் கொடுத்து சேர்த்து கூட்டம் காட்டிட்டு இருக்காங்களா? எப்படி நடந்தது இதெல்லாம்? நடக்குதா இல்லையா? அப்ப எதுவுமே நடக்காது, நாம எதுவும் ரொம்ப பாதுகாப்பா இருப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்படிலாம் இல்ல. இந்த பாதுகாப்பு என்பது வெறும் பிஜேபி RSS இந்துத்துவாவின் ஏற்பட்டது அல்ல. இவங்களுக்கு கூட்டாளி இருக்காங்க. எந்த கூட்டாளி? 1990களுக்கு பிறகு உலகம் முழுமையும் சோசலிச சமூகம் வீழ்ச்சி அடைந்து உலகத்தில் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் உருவாக்கப்பட்ட பிறகு சோசலிசத்தின் வீழ்ச்சி திட்டமிட்டு செயல்முறைப்படுத்தப்பட்ட வந்த பிறகு அதனுடைய ஒரு கட்டமாக தான் இந்தியாவிலையும் 2001 அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் தகர்க்கப்பட்ட பின்னர் மோடி குஜராத்தின் பிரதமரானது ஏதோ ஆக்சிடென்டா? எப்படி அவர் அங்க முதல்வர் ஆனாரு? முடிவு பண்ணலாம். ஆக இது உலகம் முழுமையுமான ஒரு அரசியல் மாற்றம், இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு அரசியல் மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த சமயத்தில் நாம சரியாக கையாளணும்னு முடிவு பண்ண பிஜேபி பார்ப்பனர்கள், RSS காரர்கள் தான் மோடியை கொண்டு போய் குஜராத்ல சீஃப் மினிஸ்டரா உட்கார வைக்கிறாங்க. 2002 கலவரம். மெல்ல அவர்களுடைய அரசியல் முன்னெடுப்பு, மெல்ல அந்த மாதிரியான அரசியல் முன்னெடுப்பு நாம யாரும் செய்யறதில்லை. 2014 இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக அவர்களுடைய அஜெண்டா அப்படியே கம்ப்ளீட்டா போயிட்டு இருக்கு. இந்தியாவை ஒரு இந்துத்துவ நாடாக, இந்து நாடாக அறிவிப்பது. RSS தொடங்கப்பட்ட 1925க்கு பிறகு இப்ப 2025 ஒரு முழுமையடைந்த ஒரு இந்தியா முழுமையும் பிஜேபி RSS ஆளுகின்ற ஒரு இந்தியாவை, ஒற்றை இந்தியாவை உருவாக்க வேண்டும் என்று அது மெல்ல அவங்க அரசியல் நோக்கத்தில், அதை செயல்படுற நோக்கத்தில் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எங்க இடைஞ்சல் வருதுன்னா தமிழ்நாட்டுல இடைஞ்சல் வருது. சுதந்திர காலத்திற்கு பிறகு 3% இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் இல்லாத ஒரு அமைச்சரவையை 1967 அறிஞர் அண்ணா தானே உருவாக்கினார் தமிழ்நாட்டுல, வேற எங்கேயுமே இல்லை. அதன் பிறகு இன்றைய நாள் வரையில் தமிழகத்தை பார்ப்பனர்களால் கைப்பற்ற முடியவில்லை. அப்ப தமிழ்நாட்டை கைப்பற்றினால் இந்துத்துவ இந்தியா முழுமையடைந்து விடும் என்று நினைக்கிறார்கள். அந்த முழுமைக்கு இடங்களா இருக்கிறது தமிழ்நாடு. 2000 வருட காலமாக வடநாட்டில் பேரரசுகளாக விளங்கிய பல பேரரசுகள் இருந்தது. அசோகர் பேரரசுல இருந்து பாத்தீங்கன்னா எல்லா பேரரசுகளும் நுழைய முடியாம இடமா இருந்தது தமிழ்நாடு தானே, தமிழ்நாடு தானே இருந்தோம். ஆக இங்குதான் நம்மால் நுழைய முடியல, இதை முழுமையடைய வைத்து விட்டோம் என்றால் இந்து ராஷ்டிரத்தை அறிவித்து விடலாம் என்பதற்காக அவர்கள் செயல்படுத்தி கொண்டு வரும் பொழுது தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, நீங்க இன்னும் சொல்ல போனா இங்க பிஜேபி என்பது மிகப்பெரிய சக்தியாக இல்லை. தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், தமிழ்நாட்டில் இந்துத்துவாவை உள்ளே வரவிடக் கூடாது என்பதற்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும், பெரும்பான்மையான அரசியல் கட்சிகள் இயங்கிட்டு இருந்தன. ஆனால் இப்போது தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகளில் எத்தனை கட்சி அவாள் பக்கம் இருக்கு, எத்தனை கட்சி நம்மால் பக்கம் இருக்கு? இதுதான்.
வளைச்சிட்டாங்களா? வளைக்கிறதுக்கு வெறும் தத்துவம் மட்டும் இல்லைங்க. நீ இந்து நான் இந்து என்பதாக அல்ல, உன் சாதியும் என் சாதியும் ஒண்ணு என்பது மட்டுமல்ல, துட்டு, காசு, பணம், துட்டு, பணம் பணம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டல் திரைப்பட பாடுறது தான் பணம். கார்பரேட்டுகளின் பணம் அள்ளி வீசப்படுது தமிழ்நாட்டுல. நீங்க வழக்கறிஞர்கள் மத்தியில் தமிழ்நாட்டில் பல்வேறு வழக்கறிஞர்கள், ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் வழக்கறிஞர் சங்கம் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி வழக்கறிஞர் சங்கம் என்று ஒன்று இருந்ததில்லை 5 ஆண்டுகளுக்கு முன்பாக. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு வழக்கறிஞர் சங்கத்திலும் பாரதிய ஜனதா கட்சியில ஒரு சங்கத்தை உருவாக்கி வச்சிருக்கான். உட்காந்துட்டு மோடியோட பிறந்த நாளை கொண்டாடுறது, சாவர்கருடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுன்னு சொல்லிட்டு அல்வா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி? சும்மாலாம் ஒண்ணு இல்லைங்க, பதவிதான். நீ வழக்கறிஞரா இருக்கியா, உனக்கு வேணா நோட்டரி பப்ளிக் வாங்கி தர, நீ ஒரு ஸ்டாண்டிங் கவுன்சில் வாங்கி தரோம், இல்லையா எந்த பணம் வச்சுக்க. எல்லாம் பணத்தால அடிச்சுதான் மக்களை புடிச்சிட்டு இருக்கான். இப்ப பணத்தை அடிச்சா நம்ம போயிடலாம் போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் கூட அவள் பக்கம் போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னா நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? நம்மை போன்றவர்களுக்கு இருக்கிறது. அவருடைய ஒரே லட்சியம் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் இருக்கக்கூடாது. இங்க திராவிடத்துக்கும் தமிழும் ஏதோ எதிர் எதிர் மாதிரி சில கட்சிகள், சில மக்கள்கள் அப்படி சில பிரச்சாரங்கள் போயிட்டு இருக்கு. ஒண்ணும் இல்லை, தமிழும் திராவிடமும் ஒண்ணுதான். தமிழைத்தான் திராவிடம் தூக்கி பிடிக்கிறது, திராவிடத்தை தான் தமிழர்களும் தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிடத்தை தூக்கி பிடிக்க முடியவில்லை, தமிழ் தேசியம் இல்லை. தமிழ் தேசியத்தை விட்டுவிட்டால் திராவிடத்திற்கு ஆயுள் இல்லை. ரெண்டும் ஒண்ணுதான். இன்றைக்கு இந்த கட்சியை ஒழிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து நடத்திடலாம். ஏற்கனவே போயிட்டு அதிமுக போயாச்சு, முடிஞ்சு போச்சு கதை. ஆக இதற்கு திட்டமிட்டு அவர்கள் செயல்முறையை நடைபெடுத்திக் கொண்டிருக்கும் பொழுது நம்ம ஊர்ல உட்கார்ந்துகிட்டு சில பேரு தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு, தமிழ் தேசியத்தின் தமிழ்நாட்டின் விடுதலையை பேசிக்கொண்டு, தமிழ் தேசியம்தான் இலக்கு என்பதை பேசிக்கொண்டு, சாதியற்ற மதமற்ற இந்துக்கள் என்கின்ற வார்த்தை அற்ற ஒரு நாட்டை உருவாக்குவது என்று பேசிக் கொண்டிருக்கின்றவர்கள் தனியா ஒரு ரூட் போடுறாங்க. என்ன ரூட் தெரியுமா போடுறாங்க? நமக்கு எதிரி பெரியார் தான், நமக்கு எதிரி திராவிடம் தான், இவங்கெல்லாம் இல்லைன்னா நாம தமிழ் தேசியத்தை அடைஞ்சில்ல. உங்களை யாரும் தமிழ் தேசியத்தை அடைய வேணாம்னு சொன்னது? யாராவது நீங்க போராடி தமிழ் தேசியத்தை அடைய வேண்டாம் என்று பெரியார் சொன்னாரா? அல்லது திராவிட கட்சிகள் சொன்னதா? அவங்க சொல்லலையே.
ஒரு மிகப்பெரிய அழகான மாளிகை ஒன்று கட்டப்பட்டு, நம்ம புது பார்லிமெண்ட் வச்சுக்கோங்களேன், அந்த மாட மாளிகை உங்களுக்கானது என்று அப்படியே வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காங்க. அந்த மாட மாளிகைக்குள்ள என்ன நடக்குது, அதில் உள்ள விவரங்கள் என்ன என்பதை தெரியாமலேயே அழகான மாளிகை போய்விடலாம் என்று சிலர் நினைக்கிறார்கள். ஆனால் அந்த மாட மாளிகைக்குள்ள உட்கார்ந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்களா, ஐயோ இது மாட மாளிகை இல்லையா, இது ஒரு பலிபீடம், இதெல்லாம் கழுத்தறுக்கிறவங்க தான் இங்க நடந்துகிட்டு இருக்கு, இங்க வந்துடாதீங்க அப்படின்னு சொன்னா புரிஞ்சுக்கிட்டவங்க சொன்னா கேட்டுக்கணுமா இல்லையா? இல்ல இல்ல, அழகான மாளிகை நமக்கானது, நாமளும் இந்து அவங்களும் இந்து, அந்த மாளிகைக்குள்ள நாமளும் போய் தான் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சா இது யார பலியிடுவது? வெளியில நின்றுட்டு இருக்காங்கல்ல கொஞ்சம் பேர் வேண்டாம்னு, அவங்கள பலியிடுறதுக்காக உள்ளார கூப்பிடுறாங்க. அப்படி வேண்டாம்னு நினைக்கிறவங்க தமிழர்கள், போ நீயும் போய் சேர்ந்து போ அப்படின்னு. அதுதான் இந்த வார்த்தை வருது, தமிழ் இந்து. மொழியையும் மதத்தையும் இணைக்கின்ற ஒரு விஷயம் என்பது எவ்வளவு பித்தலாட்டமான விஷயமா இருக்கும். மொழியையும் மதத்தையும் இணைப்பது. சாவர்கர் தான் சொன்னார், இந்தி பேசுறவங்களாம் இந்து தேசிய இனம், அவர்கள் எல்லாருமே இந்துக்கள். ஆக நாம இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாம் இந்து, இந்து தேசிய இனத்தை சேர்ந்தவர்கள், இங்கு இந்து ராஷ்டிரம் தான் நடக்கணும் அப்படின்னு சாவர்கர் சொன்னார். அப்ப இந்தி பேசுறவங்களாம் இந்துவா? இந்துக்கள் எல்லாம் இந்தி பேசுறானா? தமிழ் பேசுறவங்க எல்லாம் தமிழ் இந்துவா? தமிழர்கள் எல்லாம் இந்துக்களா? நான் இந்து இல்ல, தமிழர்கள் இந்து அல்ல. தமிழர்களுக்கு சாதிகள் கிடையாது, தமிழர்களுக்கு மதம் கிடையாது. ஆனால் நாமெல்லாம் இந்துங்க, நமக்கு சமயம் இருக்கு, நமக்கும் கடவுள்கள் இருக்காங்க, நமக்கு நம்பிக்கை இருக்கு, அதனால நாம தமிழ் இந்து. என்ன பித்தலாட்டம்! இந்த பித்தலாட்டத்துக்கு எதிராக இந்த நூல் எழுதப்பட்டிருக்கிறது. எப்பொழுதுமே மொழியும் மதமும் ஒன்றோடு ஒன்று இணைந்து போகாது. மொழி வேறு, மதம் வேறு. ஒரு தேசியம் என்பது மொழி அடிப்படையிலானதே தவிர மதத்தின் அடிப்படையானது அல்ல. தேசிய இனங்கள் மொழி அடிப்படையில் தான் தேசிய இனங்கள், மதத்தின் அடிப்படையில் தேசிய இனங்கள் இல்லை. இந்திய அரசியல் சாசன சட்டம் உருவாக்கப்பட்ட போது மிகப்பெரிய ஒரு தவறு நடந்தது. அது அம்பேத்கரால் நடந்த தவறு அல்ல, அம்பேத்கருக்கு வழிகாட்டியவர்கள் செய்த தவறு. இந்தியாவில் வாழுகின்ற தேசிய இன மக்களின் ஜனநாயக உரிமைகளை பற்றி எந்தவித கருத்துமோ அல்லது கோட்பாடுகளோ இல்லாமல் உருவாக்கப்பட்டது இந்திய அரசியல் சாசன சட்டம் என்றால் அது அம்பேத்கரால் செய்யப்பட்டதல்ல. அவரை வழிகாட்டிய இந்தியாவில் அப்பொழுது அரசியல் கட்சியின் தலைவர்களாக இருந்த ஆக பெரும்பான்மையான இந்துத்துவத்தை ஆதரித்துக் கொண்டவர்கள் உருவாக்கிய இந்திய அரசியல் சாசன சட்டம். தேசிய இன மக்களின் விடுதலை பற்றி அதுல எந்த கருத்துமே இல்லை, எந்த ஷரத்துமே இல்லை.
ஆனால் தேசிய இனங்களின் ஒரு கூட்டமைப்பு தான் இந்தியா. தேசிய இனங்களின் கூட்டமைப்பு. இந்தியாவில் உள்ள எல்லா பகுதியுமே தேசிய இன மக்கள், தனித்தனி தேசிய இன மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு துணை கண்டம். தேசிய இன மக்கள் தான் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான விடுதலை தான் உண்மையான இந்தியாவின் விடுதலை. இதுவரையில் அவர்களுக்கு விடுதலை கிடைக்கவில்லை, கிடைக்க விடமாட்டோங்கிறதான் இந்துத்துவா. எல்லா தேசிய இனங்களும் சுதந்திரமாக அவரவர்கள் பகுதியில் வாழ வேண்டும் என்பதுதான் தேசிய இன விடுதலையை முன்வைக்கக்கூடிய தேசியம். அது கிடைக்குதா? இல்ல, கொடுக்க முடியாது. எதை பத்தி? நீ இந்தி கத்துக்க, இந்தி பேசு, இந்தி பேசினா நீ இந்தி தேசிய இனம், நாம இந்துத்துவாவை உருவாக்கிடலாம், எல்லாரும் இந்தி பேசணும்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக நாம வந்து இங்க உட்கார்ந்துட்டு நாங்க சேர மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்கோம்னா, ஆனா அதுல நம்ம கொண்டு போய் சேர்க்கறதுக்காக, கொண்டு போய் அப்படியே கிணத்துல பாலும் கிணத்துல தள்ளி விடுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கிணத்துல தள்ளி விடுறதுக்காக ஒரு தோழர் முயற்சி பண்ணாரு. ஆனா அவருடைய நூலுக்கு எந்த அளவிற்கு இத்தனை ஒரு வெளியீட்டு நிகழ்ச்சி நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் எழுதியதை எதிர்த்து எழுதிய ஒரு ஆய்வு நூலை எழுதிய பேராசிரியர் ஜெயராமன் அவர்கள் நூல்களுக்கு தமிழகம் எங்கும் வரவேற்பு இருக்கிறது. ஏன்? அதுதான் உண்மை. நீங்க 2015ல அதே அவர் தோழர் மணியரசன் அவர்கள் எழுதினது அவருடைய தமிழ் தேசியத்தின் அறம் என்ன, கோட்பாடு என்ன அப்படின்னு எழுதும்போது, எப்பொழுதுமே மதம் என்பது ஒரு தேசிய இனத்தின் அடையாளமாக இருக்காது என்று கூறியவர் தான். திடீர்னு அவர் எப்ப மாறி போனாரு? தமிழ்நாட்டுல பல பேர் மாறி போயிட்டாங்க. தமிழ்நாட்டுல பல அரசியல் கட்சிகள் மாறி போச்சு, அரசியல் தலைவர்கள் மாறி போனாங்க, பல்வேறு தனிநபர்கள் மாறி போனாங்க. எதனால மாறி போனாங்கன்னா, எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு திறமை என்பது கார்பரேட்டுகளுக்கு உண்டு, முதலாளிகளுக்கு உண்டு, ஏகாதிபத்தியங்களுக்கு உண்டு, சக்தி வாய்ந்த அரசியல் கட்சிக்காரர்களுக்கு உண்டு. அப்போ எப்படியாவது வளைத்து விட வேண்டும் என்று. ஆனால் எதையும் வளைக்க முடியாது என்பதுதான் நாம் என்று இங்கு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்த வெளியீட்டு நிகழ்ச்சி. நீ யாரையா என்ன இந்துன்னு சொல்ல, நீ யார் என்ன கொண்டு போய் தமிழ் இந்து என்று அறிவிப்பதற்கு உனக்கு என்ன உரிமை இருக்கிறது? நான் இந்து அல்ல. யாருமே இந்து? இந்து கிறிஸ்தவர்கள் இந்து அல்ல, இஸ்லாமியர்கள் இந்து அல்ல, இந்துக்களில் பெண்கள் இந்து அல்ல. அதான் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்கள் என்று கூறிவிட்ட பெண்கள் இந்துக்கள் அல்ல, ஒடுக்கப்பட்ட மக்கள் இந்துக்கள் அல்ல. அப்ப நீ யார இந்துன்னு சொல்ற அப்படின்னா, நீ நான் மட்டும்தாயா இந்து அப்படின்னு 3% பார்ப்பனர்கள் அறிவித்தால் எல்லாரும் மத்தவங்க வெளியில போயிடுவான். அதனால நீ எல்லாரும் இந்துன்னு நீ சொல்லிட்டு இருக்க.
அதாவது பார்ப்பனர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்ம சொன்ன உரிமைன்னு சொல்லலாம். நீ தமிழ்நாட்டுல இருக்கியா, 3% தான் இருக்கியா, இருந்துக்கோ, உன்னை சிறுபான்மையினர் என்று நாங்கள் அறிவிக்கிறோம், நீ படிக்க வேண்டிய மொழியில் நீ படித்துக்கொள், உனக்கு எல்லா தொழிலிலும் எல்லா வேலையிலும் 3% இடஒதுக்கீடு கொடுக்கிறோம், அதை வாங்கிக்க, நீ துப்புரவு தொழிலிருந்து IAS வரைக்கும் 3% நின்னுக்க, நீ சிறுபான்மையராக ஒதுங்கிக்க. எந்த தேசிய இனத்தால், எந்த தேசிய, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மொழி பேசுகின்ற தேசிய இனங்களும் ஒரு தனி நாடு அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு உரிமையோடும் தகுதியோடும் இருக்கிறது. ஆனால் யாரால் தெரியுமா தனி நாடு அமைக்க முடியாது, யாரால் தெரியுமா தனியாக ஒரு தேசியம் அமைத்துக் கொள்ள முடியாது என்றால் பார்ப்பனர்களால் மட்டும்தான் இந்தியாவில் அப்படி ஒரு தேசத்தை அமைத்துக் கொள்ள முடியாது. அதனால்தான் அவன் என்ன செய்யறான்னா, தொடக்க காலத்திலிருந்து 2000 ஆண்டுகளாக அரசியல் அதிகாரத்தை தம் கையில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அரசனை கையில வச்சுக்க வேண்டியது, அவனை சதி செஞ்சு அடுத்த அரசன் அவனை கையில வச்சுக்க வேண்டியது, அரசர்களை கையில் வைத்துக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு பரம்பரை பரம்பரையாக வந்தவர்கள் இன்றைக்கும் ஆட்சி அதிகாரம் எனக்கு, வேலை செய்ய மாட்டேன், மூளை வேலை மட்டும்தான், உயர்ந்த பதவி எனக்கு மட்டும்தான், ஆட்சி அதிகாரம் எனக்கு மட்டும்தான், மீதி எல்லாம் வேலை செய்யறவங்க எடுத்துட்டு போங்கன்னு ஆட்சி அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு முதலாளிகளையும் கார்பரேட்டுகளையும் கையில் வைத்துக் கொள்ள நினைக்கின்ற பார்ப்பனர்களுடைய சதிதான் இன்றைக்கு வரையும் தொடர்ந்து இருக்கிறது. எல்லாரையும் ஜீரணிச்சுட்டாங்க. பௌத்தத்தை, ஜெயினத்தை, இங்க நம்ம ஊர்ல வந்து சைவத்தை, மாநிலத்தை எல்லாத்தையும் ஜீரணிச்சாச்சு. எல்லாத்தையும் கொண்டு போய் சனாதனத்தையும் வேத கருத்துக்களை ஒண்ணாச்சு எல்லாம் ஒண்ணுன்னு கொண்டு வந்து நிறுத்த பார்க்கிறான். அது இல்ல. தமிழ்நாடு என்பது தமிழ் மக்களுடைய தேசிய இனம் வாழக்கூடிய இந்த பகுதி. இதில் இந்துக்களுக்கு எந்த விதத்திலும் உரிமையும் கிடையாது. அவர்களுக்கு உள்ளே நுழையறதுக்கான அனுமதியை நாம் கொடுக்கவும் முடியாது. நீ இந்துன்னு சொல்லிட்டுதான் தமிழ் இந்துன்னு சொல்லியோ அல்லது இந்துன்னு சொல்லியோ தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு என்று சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். இந்துன்னா போயிடு, நான் எங்களுக்கு இந்து அல்ல, நாங்க இந்து, இந்துத்துவம், இந்து ராஷ்டிரம் என்றால் நீ தமிழ்நாட்டை விட்டு வெளியில போயா, நீ வெளியில போய் யார் உன்னை ஏற்றுக்கொள்கிறார்களோ அங்கு உன்னுடைய ராஜ்யத்தை அமைத்துக் கொள், தமிழ்நாட்டில் நீ செய்ய முடியாது. அதைத்தான் நாம் இங்கு அரசியல் செய்கிறார்கள் அல்லவா. நாமும் தமிழ் இந்து தாங்க, அவன் ஆரிய இந்து, நாம தமிழ் இந்து. ஆரியன்னா ஹிந்து, அவ்வளவுதான். அதுல என்ன ஆரிய இந்து, தமிழன்னா இந்து இல்லை, தமிழன்னா இந்து இல்லை. அது ஏன் தமிழ் இந்து என்று சொல்லுகிறீர்கள்? நாங்கள் இந்து அல்ல, நாமெல்லாம் வந்து இந்து இல்லை என்பது என்ன தமிழ் இந்துன்னு என்ன கொண்டு போய் அவங்களோட சேர்க்க பார்க்கிற. அதைத்தான் தோழர் அவர்கள் ஜெயராமன் அவர்கள் சொல்லுகிறார்கள். நீங்கள் இந்தியாவில் இப்பொழுது நிலவுகின்ற RSS பார்ப்பன பனியா சர்வாதிகார ஆட்சிக்கு துணை போகின்ற ஒரு இந்து ராஷ்டிரத்தை உருவாக்குகின்ற இந்த தத்துவத்திற்கு துணையாக நாங்களும் ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு செங்கல் சிமெண்ட் சித்தாளோட வரோம்னு சொல்ற அந்த வேலையை நம்ம ஊர்ல நம்ம கூட இருந்துகிட்டு நம்ம சகோதரர்களாக நம்மோட இயக்கம் நடத்துபவர்களாக இருக்கின்றவர்களை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் துரோகிகள் என்பதை தோலுரித்து காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அந்த தோலுரிப்பு நிகழ்ச்சி தான் இந்த நூல் வெளியீட்டு. இந்த நூலை படிச்சு பாருங்க, அருமையா எழுதியிருக்காங்க ஐயா. அதை படிச்சு நம்ம தெளிவு பண்ணிக்க வேண்டும். நாம யார், நாம எங்க நின்றுட்டு இருக்கோம், நம்முடைய எதிர்கால அரசியல் என்ன, நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பேராசிரியர் ஜெயராமன் அவர்கள் மிக அருமையாக விளக்கி இருக்கிறார்கள். நூலை படித்து அந்த கருத்தியலை உள்வாங்கிக் கொண்டு அரசியல் முன்னெடுப்புகளிலும் நாம் பங்கேற்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.